என் அன்பு குழந்தையே, இன்று இப்பொழுது என் அதிர்ஷ்ட வாக்குகளை பெற்றுக்கொள்ளும் பிராப்தத்தை அடைந்திருக்கிறாய் அல்லவா? நீதான் என் அதிர்ஷ்டசாலி பிள்ளை. ஆம் குழந்தையே, இந்த நாளை எனது இந்த வாக்கோடே துவங்கு. அதிர்ஷ்ட நாளாக நான் மாற்றி தருகிறேன். இன்று இரவு முடிவதற்குள் ஓர் அதிர்ஷ்டமான செய்தி, நீ எதிர்பார்த்து காத்திருந்த செய்தி நிச்சயம் உன்னை தேடி வரும். இந்த நாளில் என் வாக்கு பொய்க்காது, நம்பிக்கேள். நிச்சயமாக நல்லதை நான் நடத்தி காட்டுகிறேன். உன் வாழ்க்கையில் நீ சந்திக்கும் துயர்களை எல்லாம் சொல்லி, உனக்கு இனி உன் வாழ்வில் என்ன வேண்டும் என்பதையும் சொல்லி தெளிவாக என்னிடம் வேண்டுதல் வைத்து விட்டாய். அந்த வேண்டுதல்களுக்கான பதில்களை நான் தருகிறேன், கேள். உன் வாழ்க்கையில் நான் என்ன செய்து கொண்டு இருக்கிறேன் என்று தெரியுமா? இந்த வாழ்க்கையில் உன்னை ஏணி போல படிப்படியாக உயர்த்த எல்லா சூழ்நிலைகளையும் சரி செய்து கொண்டு வருகிறேன். என் குழந்தையே, நீ இப்பொழுது இரண்டு படிகள்தான் ஏறி உள்ளாய். இன்னும் மேலே ஏற நிறைய படிகளும் நிறைய காலகட்டங்களும் இருக்கின்றன. எதுவும் இங்கு முடிந்து போகவில்லை குழந்தையே. சந்தோஷங்கள், சுப நிகழ்வுகள், ஆசீர்வாதங்கள் என்ற எல்லாமே இனிதான் உன் வாழ்வில் ஆரம்பமாக போகிறது. இனி உன் வாழ்வில் பல திருப்பங்கள், பல காலகட்டங்களையும் நீ காண போகிறாய். அவற்றையெல்லாம் நீ தாண்டிதான் வர வேண்டும். ஒரு விஷயத்தில் நீ முன்னேறுகிறாய் என்றால் அதில் மேலும் நீ என்ன செய்யலாம் என்றுதான் யோசிக்க வேண்டுமே தவிர, நடந்து முடிந்தவற்றையும் தவறாக நடந்தவற்றையும் எவ்வாறு சரி செய்யலாம் என்றெல்லாம் யோசித்து கொண்டு இருக்காதே. நிச்சயமாக உன் குழப்பங்களும் கேள்விகளும் இன்று எல்லாவற்றிற்கும் ஒரு நாள் ஒரு பதிலை கொடுப்பேன். உனக்கான ஒரு நல் வழியை நான் காட்டுவேன். சர்வ நிச்சயமாக நீ உயரத்தான் போகிறாய். ஏன் எனக்கு இத்தனை கஷ்டங்கள் என்று கேள்வி கேட்கிறாய் அல்லவா? நீ வைரக்கல். உன்னை சரியான வடிவம் கொண்டு வந்து வெளிச்சத்தின் பேரொளி போல் வீசவே இவற்றையெல்லாம் செய்து வருகிறேன்.
நீ இந்த அப்பாவின் பிள்ளை, அதனால் நீ இவையெல்லாம் கண்டு துவளாதே. நான் மனதில் ஆயிரம் குழப்பங்களுடன் இனி என்ன நடக்குமோ, இது எவ்வாறு முடியுமோ என்ற கவலை தோய்ந்த முகத்துடனே நீ வலம் வந்து கொண்டு இருக்கிறாய். இப்பொழுது நான் சொல்வதை கவனமாகவும் முழுமையாகவும் கேட்டுவிட்டு அதன்படி செல். உன் குழப்பங்களுக்கான தீர்வையும் உன் வாழ்விற்கான நியாய தீர்ப்பையும் இன்றே உன் கனவில் தோன்றி பதில் சொல்கிறேன் குழந்தையே. நான் சொல்வதை மட்டும் கவனமாக கேள். வாழ்வில் உனக்கு என்ன இல்லை, எல்லாம் இருக்கிறது என்று நினைத்துக்கொள். எல்லாம் சந்தோஷமான சூழலாய் உன்னை வந்து சேரும். நிம்மதியாக நினைக்க நினைத்தால் எதையும் எந்த சூழ்நிலையையும் எல்லாவற்றையும் கடந்து விடலாம். உன்னை விடவும் நீ உயிராய் நினைக்கும் என்னை விடவும் பெரிது எதுவும் இல்லை என்று நினை. நமக்கு வரும் கஷ்டங்களை நம்மால் தாங்க முடியும் என்று மென்மையாக உன்னிடம் நீயே சொல்லிக்கொள். உனக்குள் தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் நீயே வளர்த்துக்கொள். உனக்கு நான் பரீட்சை வைக்கிறேன் என்று நீ நினைப்பது சரிதான். எதற்கு அந்த பரீட்சை? ஒரு இடத்தில் இருந்து இன்னொரு இடத்திற்கு உயர்த்தவே இத்தனையும் நடக்கிறது. குழந்தையே, பல விஷயங்களில் நீ கற்றவை எப்படி நீ உன் புதிய நிகழ்வுகளில் செயல்படுத்துகிறாய் என்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் சோதனைகள் எல்லாம் அனுபவங்களாக மாறி உன் வளமான எதிர்காலத்திற்கு அடித்தளமாக்கப் போகிறேன். எதற்காக எவ்வளவு காலம் இப்படி சோதனைகளை தாங்குவது என்று நினைப்பது சரிதான். ஆனால் முழுமையான முறையில் ஒன்றை தயாரித்தால் அது நல்ல முறையில் இருக்கும். அவற்றை தான் நான் உனக்கு செய்கிறேன். நான் உன்னை சரி செய்து கொண்டு இருக்கிறேன். வாழ்க்கையில் வருவதை அனுபவித்து வாழ வேண்டுமே தவிர தேவையற்ற குழப்பங்களை மனதில் சுமந்து கொண்டு தேவையில்லாமல் யோசித்து கொண்டு இருப்பதை தவிர்த்துவிடு. உனக்கு கிடைத்திருக்கும் இந்த அற்புதமான வாழ்க்கையை எப்படி போராடி ஜெயிப்பது என்றும், வாழ்க்கையில் வரும் மேடு பள்ளங்களை எவ்வாறு கடந்து செல்ல வேண்டும் என்றும், உன் சந்தோஷ தருணங்களை எவ்வாறு தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்பதையும் யோசித்து செய். என் அற்புதங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கின்றது. அதையும் நீ பார்த்து கொண்டேதான் இருக்கின்றாய். சரி, இன்று இரவு உறங்க செல்லும் முன் உன் மனதில் உள்ள பிரச்சனைகள், சிக்கல்கள், குழப்பங்கள், கேள்விகள் என அனைத்தையும் என்னிடம் சமர்ப்பித்துவிடு. உன் கண்ணீர், கவலை, கோபம் என்ற அனைத்தையும் என்னிடம் கொட்டி தீர்த்துவிடு. உன் குறைகளை எல்லாம் என்னிடம் சொல்லிவிட்டு லேசான மனதுடன் கண்களை மூடி ஓம் நம சிவாய போற்றிவோம் என்று ஏழு முறை கூறிவிட்டு உறங்க செல். உன் அத்தனை கேள்விகளுக்கும் உன் அத்தனை சந்தேகங்களுக்கான நியாய தீர்வை நான் சொல்கிறேன். நல்லதே நினை, நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்?